மகர ராசினருக்கு கடந்த பத்து வருஷமா குறிப்பா கடந்த ஏழரை வருஷமா ஒரு மிகப்பெரிய பாடத்தை படிச்சிருப்பீங்க கொஞ்சோண்டு நல்ல விஷயங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க அனுபவிக்க போறீங்க தொழிற்காரகன் சனி பகவான் விலகி நல்ல வேலையை புடிச்சு எடுத்து கொடுப்பாரு கடினமாக உழைக்கும் ஆர்வத்தையும் அதற்கான சக்தியையும் சனி பகவானே உங்களுக்கு கொடுப்பாரு செய்யும் வேலையிலும் தொழிலும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சம்பள உயர்வையும் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு எனக்கு அவர்தான் தேவையான அதிர்ஷ்டத்தை சுகபோகாரகன் ராகு பகவான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை பிறக்கும் அதன் மூலம் நிறைய சாதிப்பீங்க நன்றி ஒரு அனுபவமா செய்யாது என்பதை ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு உணர்த்துவார்

பெயர் உங்களுடைய நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கான கோரிக்கைய வாட்ஸ்அப்ல நம்மளுக்கு அமிச்சு விடுங்க அதை நம்ம யாகத்துல சேர்த்துக்கலாம் இது முற்றிலும் இலவசம் எதுக்காக பொதுவாகவே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வீடியோவை பாக்குறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட நான் வேண்டிக்கிறேன் அது என்னுடைய வேண்டுதல் சரிங்களா பொதுவாவே தமிழ் புத்தாண்டு அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி ஜோதிட சாஸ்திரப்படி சூரிய பகவான் கால சக்கரத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில நுழையக்கூடிய நாள தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ் வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அறுபது வருஷம் இருக்குங்க அதுல முப்பத்தி ஒன்பதாவதா வரக்கூடிய வருஷம் இந்த விசுவாசுவ ஆண்டு இந்த இந்த வீடியோல ஆண்டிற்கான பொருள் என்ன இந்த தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த ராசிகள் சூரியனை போல ஜொலிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்தை டீட்டெயிலா பார்ப்போம் இந்த தமிழ் புத்தாண்டுல தொடக்கத்துல சூரிய பகவான் மேஷ ராசியில இருப்பாரு குரு பகவான் ராசியில இருக்கிறாங்க கடகராசியில செவ்வாய் பகவானும் ராசியில கேது பகவானும் துலாம் ராசியில சந்திர பகவானும் மீனராசில சனி பகவான் சுக்கர பகவான் புதன் பகவான் பகவான் என்று முக்கியமான நான்கு கிரகங்களின் கூட்டணி இருக்கு இந்த புத்தாண்டு தொடக்கத்துல கிரகங்களின் அமைப்பின் அடிப்படையில ஆறு ராசியை சேர்ந்தவர்களுடைய தொழில் மற்றும் வேலை ரொம்ப சூப்பரா அட்டகாசமா இருக்குங்க ஏகப்பட்ட லாபம் கிடைக்கும் ஏகப்பட்ட முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும்

உங்களுக்கு தெரியறதுக்கு தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு வாரத்துக்கு பிறகு தெரியும் சரிங்களா இப்போ நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு தொழில் வேலை கடினமா உழைக்கிறதுக்கான உடல்நிலை மனநிலை தெம்பா இருக்கிறது நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் கர்மஸ்தானத்துல சனி பகவான் சுக்கர பகவான் ராகு புதன் போன்ற அதி முக்கியமான கிரகங்கள் இருக்கிறது ஏகப்பட்ட நல்ல விஷயங்க கூடவே மகர ராசிக்கு கர்மஸ்தானமான மேஷ ராசியிலேயே சூரியன் உச்சம் பெறுகிறார் வேற என்னங்க வேணும் கடந்த ஏழரை வருஷமா எதுவுமே சரியில்லை வேலை சரியில்லை தொழில் சரியில்லை முன்னேற வேண்டிய இடத்துல ஸ்பீட் பிரேக்கரை போட்டு உங்களுடைய வளர்ச்சி அப்படியே அமுக்கி போட்ட மாதிரியான இருந்த உங்களுடைய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் மாறும்ங்க இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே புதிய முயற்சிகள் புதிய தொழில் வியாபாரம் போன்றவற்றில புதிய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும் கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழிநடத்துவாருங்க அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டில இருக்கிறவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்களா உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது கிடைச்சாலும் அதை அவாய்ட் பண்ணாம தவிர்க்காம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய பொறுப்பை வேற யார்கிட்டயுமே ஒப்படைக்காதீங்க அப்படி ஒப்படைச்சீங்க அப்படின்னாக்க சரியான நேரத்துல வேலை முடிஞ்சிருக்கா குவாலிட்டியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க முடிச்ச வேலைகளை அமைச்சு வைங்க குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை கிடைக்குங்க சூப்பரான வேலை கிடைக்கும் வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த மகர ராசியில நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதற்கேற்ற இடத்துல சுகபோகங்களை போகங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவானும் வர போறாரு அதனை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது ரொம்ப அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இது வரைக்கும் முடியல அப்படினாக்க இப்போ முடியுங்க வெளிநாட்டுல இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு வெளிநாட்டு தொடர்பு அயல்நாட்டு தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் வெளிநாட்டுல இருந்து வேலைய வாங்கி நீங்க இங்க செய்யலாம் இங்க நம்மளுடைய ஊர்ல மலிவா கிடைக்கிற பொருளை ஏற்றுமதி செஞ்சு பல மடங்கு லாபத்தை குமிக்கலாம் உண்மையாலுமே சொல்கிறேன் நம்மளுடைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் சொந்தமாக தொழில் ஆரம்பித்து எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறாங்க கோடி கணக்குல கூட சம்பாதிக்கிறாங்க அவங்களே நம்மள வந்து பார்த்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது போது அவ்வளவு ஒரு சந்தோஷம் உங்களாலேயே முடியுங்க ட்ரை பண்ணி பாருங்க கடல் கடந்த வாணிபத்துக்கு எப்பயுமே உங்களுடைய ராசி சப்போர்ட்டா தான் இருக்கும் அதனால முயற்சி செஞ்சு பாருங்க இப்போ எப்படி என்னுடைய வீடியோவை நீங்க பாத்தீங்களோ அதே மாதிரியே யூடியூப்லயே நிறைய வீடியோஸ் இருக்கு எப்படி இம்போர்ட் பண்றது எக்ஸ்போர்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கத்துக்குங்க அவங்க ஏதாவது ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னாக்க அங்க போய் அட்டன் பண்ணி பாருங்க உண்மையா சொல்றாங்க நிறைய வாடி நான் சொல்லி இந்த ஆட்டு புழுக்க தேங்காய் நார் முட்டை ஓடில் இருந்து வர பவுடர் தக்காளி வெங்காயம் பூண்டு இதனுடைய பவுடர் நம்ம நாட்டில் செய்யப்படும் கைவினை பொருட்கள் அரசாங்கமும் ஏகப்பட்ட மானியங்களை உதவிகளை செய்து நீங்க இந்த வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க இங்க இருந்து அங்க போனாலும் சரி இங்க இருந்துட்டு அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி பொதுவா முக்கியமான கிரகங்களின் பயிற்சி பலன்களை விட தமிழ் புத்தாண்டு பலன்களுக்கு முக்கியத்துவம் அதிகம் காரணம் காரணம் என்னன்னா இந்த ஜோதிடமே சூரிய பகவான் எப்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் முதல் வீடான மேஷராசிக்கு வராறோம் அதை தான் சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்றோம் அந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்தில் எந்த கிரகங்கள் எங்க இருக்கிறாங்க எந்த இடத்த பாக்குறாங்க என்று அனைத்து கிரக பயிற்சிகளையும் வரிசையா ஒன்னு ஒன்னு அடுக்கி சாதக பாதகங்களை ஆராய்ந்து ஒருவேளை உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இல்ல அப்படின்னா கூட அதற்கு ஆல்டர்னேட்டிவா வேற எந்த கிரகம் இருக்கு எந்த இருந்து உங்களுக்கு சப்போர்ட் இருக்கு நட்பு கிரகம் எது பகை கிரகம் எது இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும் அதை பத்தி டீட்டெயிலா சொல்றதுதான் தமிழ் புத்தாண்டு பலன்கள் இந்த புத்தாண்டு உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க முக்கியமா நம்மளை பார்க்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க நல்ல வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க சொல்றது பாத்தீங்க அப்படின்னாக்கா இல்ல குருஜி என்கிட்ட வந்து நீங்க என்ன வேலை செய்யறீங்க அப்படின்னு கேட்டாக்கா வேலை இல்லாம இருக்கிறேன்னு சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு ஒரு சிலர் பிடிக்காத படிச்ச படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை செய்யறவங்க அதை பத்தி சொல்றதுக்கும் தயங்கி இருப்பீங்க இந்த ராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொன்னதுல இப்ப வேலை செய்யற இடத்துல சுத்தமா நிம்மதியா இல்லங்க இந்த நிலை மாறுமா எனக்கு என்று அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அந்த நிலை இப்ப மாறியே தீருவாங்க யார் கேட்டாலும் சரி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பதில் சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலை மனசுக்கு பிடிச்ச வேலை படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை என்று அதி முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பக்கா சப்போர்ட்டா இருக்கிறதால அதிரடி முன்னேற்றத்தை உங்க கண்ணு முன்னாடியே பாப்பீங்க இது வரைக்கும் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்கும் அதனால நீங்க இழந்தது யாராலும் இனிமே அது கொஞ்சம் குறையுங்க தேன் தடவிய வார்த்தைகளை பேசி வேலையிலையும் செய்யற தொழிலையும் நண்பர்கள் இடத்திலையும் உங்களுக்கு தேவையானவற்றை சாதித்துக் கொள்ளும் திறமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உங்களை உறவாடி கெடுத்து பெற்றவர்கள் இப்போ உங்களிடம் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு சரணடையவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க கெட்ட நண்பர்கள் யார் என்று நீங்க தாங்க கண்டுபிடிச்சிக்கணும் நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ நிறைய நல்ல காரியங்கள் நீங்க செய்யும் காலகட்டமா இந்த வருடம் அமையும் அதே நேரம் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இப்போ நடக்குங்க அது உங்களை மகிழ்ச்சி கடல்ல மூழ்கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா நிறைய பேரு நம்ம கிட்ட போன் பண்ணி குருஜி இந்த மாதிரி எங்க கிட்ட ஜாதக நோட் எதுவுமே இல்ல குறைந்த நேரம் தெரியல எனக்கு பேர் ராசி பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேக்குறீங்க நம்மளுடையது சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி அறிவியல் பூர்வமா ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து பார்க்கும் ஒரு இடம் எங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு டீடைல் கொடுங்க நான் ஏதோ சொல்றேன் உங்களை சந்தோஷப்படுத்தி நான் ஈஸியா பணத்தை சம்பாதிச்சுக்கலாம் ஆனா அப்படி சம்பாதிச்சு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ண முடியாதுங்க அதனால என்னை பார்க்க வருபவர்கள் தயவு செஞ்சு பிறந்த நாள் பிறந்த நேரம் தெரிந்தால் மட்டும் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க ப்ளீஸ் முக்கியமா இந்த புத்தாண்டுல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜோதிட நோட்டு புத்தகம் இருக்குதான்னு பாத்துக்கங்க இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிற ஜோதிடரிடம் எழுதி அவங்களுக்கு பரிசா கொடுங்க அது அவர்களின் ஆயுள் முழுசுக்கும் முக்கியமான விஷயங்கள் அனைத்துக்கும் உதவியா இருக்கும் ஒருவேளை எங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களையும் தொடர்பு கொள்ளலாம்

உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏராளம் எக்கச்சக்கம் அது சரவெடியா வெடிச்சு சந்தோஷம் கொடுக்கிறதும் உங்களுடைய கையில தான் இருக்கு எல்லாத்தையும் விட நீங்க ராசிங்க அதனால சீக்கிர வச்சுக்கோங்க எல்லாமே கிடைக்குங்க நல்லாவே கிடைக்கும் இது வரைக்கும் நல்ல வேலையே இல்லாம அப்படியே வேலை இருந்து என்னதான் சம்பாதிச்சாலும் கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாம இருந்த உங்கள் கைகளில் இனிமேல் சரளமா பணம் புழங்கும் ஏனென்றால் இப்போது குரு பகவானின் சிறப்பான பார்வையில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறகுதுங்க இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும் பொதுவாவே நீங்க ஒரு வார்த்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதை எப்படியாவது காப்பாத்திருவீங்க அதுதான் வரலாறு ஆனா கடந்த சில வருடங்களாகவே நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை கிரகங்கள் சரியில்லைங்க ஆனா இப்போ இந்த புத்தாண்டு அது எல்லாத்தையுமே மாற்றும் ஒரு பிரம்மாண்ட கிரகங்களின் கூட்டணியில பிறக்குதுங்க பணம் பொருளாதாரம் பக்கவா இருக்கும் குடும்ப உறவுகளை சந்தோஷமா பார்த்துப்பீங்க அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் செய்யும் தொழிலிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் நல்ல பலன்களை தருவாருங்க ராகு கேது பகவான்கள் மே மாதம் பாதிக்கு பிறகு சூப்பர் சப்போர்ட் இடத்துக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நல்ல உதவிகரமா இருக்க போறாங்க அதற்கான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் கூடவே குரு பகவான் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு துணையா தான் இருக்காரு இதுதாங்க நீங்கள் எதிர்பார்த்த கடவுளே எப்பதான் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று நீங்கள் பல வருடங்களாக கேட்ட வரத்தை கொடுக்க வந்ததுதான் இந்த விசுவாசுவ வருடம் நீங்கள் செய்யும் தொழிலில் உங்கள் துறையில் கொடிகட்டி பறக்க போறீங்க இந்த தமிழ் புத்தாண்டின் ஆரம்பத்தில் குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமான இடத்துல தாங்க இருக்காரு அதுக்கு பின்னாடி வரப்போற பயிற்சியில அவருடைய சப்போர்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அந்த கால காலகட்டத்தில் கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்கறீங்க அப்படின்னாலும் ரொம்ப உஷாரா இருக்கணும் பணம் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் சொத்து சேர்க்கை கட்டாயமா இருக்கும் நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும் அது ஏதாச்சும் வில்லங்கம் இருக்கான்னு எப்பயுமே கண்ணுல விளக்கணைய விட்டுக்கிட்டு பாக்கணுங்க எதையுமே செக் பண்ணாம பண்ணாதீங்க அசிரமா சனி பகவான் விலகி போறதுல தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பாத்துக்கோங்க ஒன்னுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் ஒபீனியன் வாங்கிக்கங்க வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம் அது வம்சம் ஆலமரமா தழைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டுகிறேன் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க நிரூபிக்கப்பட்ட பரிகாரம் அப்படின்னாக்கா கும்பகோணம் அருகில் உள்ள

கட்டாயமாக அந்த அம்பிகையே உங்களுக்கு மிக சிறந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது அதில் உடல் நலமோ மனசோ சந்தோஷமா ஆரோக்கியமா வச்சுக்கோங்க அவர்களுக்கு உங்க பாசத்தை விட வேற எந்த பாசமும் பெருசு இல்ல அப்படின்றத புரிய அது உங்களுக்கு மன அழுத்தத்தை தவிர்க்க உதவும் எந்த பிரச்சனையும் நடக்காம பார்த்துக்கும் பயணங்கள்ல நிதானமா போங்க உங்களுடைய ஏரியால என்ன

ஞாபகம் மருதி இருக்கும் அதுல இருந்து எப்படி விடுறது அப்படின்ற வீடியோவே நான் சீக்கிரமா கொடுக்குறேன் அதுவும் ஆராய்ச்சியில உறுதி செய்யப்பட்டதுதான் முக்கியமா இந்த காலகட்டத்துல இந்த காது மூக்கு தொண்டை கண் இதுல பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால அந்த கவனமா இருங்க வைத்தீஸ்வரன் கோயில் தரிசனம் உங்கள் உடல்நலனை காக்கும் விசேஷமான நன்மையை தரும் எல்லாத்த விட அல்டிமேட்டு முருகன் வழிபாடு உங்களுக்கு தேவையான சக்தியையும் கூர்மையான புத்தியையும் வெற்றி பெறும் அதிர்ஷ்டத்தையும் கிரகங்களின் துணையுடன் பெரும் பாக்கியத்தை தருவாருங்க முருகன் துதிகளை ரெகுலரா கேளுங்க இதுக்கு என்னுடைய மிகப்பெரிய அறிவியல் இருக்குங்க அத பத்தி என்னன்னு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க முக்கியமா நம்ம வீடியோக்கு கீழே கருங்காலி பத்தின லிங்க் இருக்கு அத பாருங்க உங்களுக்கு தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க ஏன்னா எந்த இடத்துல ரேட்டு கம்மியா இருக்கோ குவாலிட்டியா இருக்கோ அதை மட்டும் இந்த லிங்க்ல கொடுத்துருக்கேன் பார்த்து பயன்படுத்திக்கோங்க மற்றபடி நான் சொல்றது நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும்

சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்